பழனி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கடைகளை சீல் வைத்து கோயில் நிர்வாகம் நடவடிக்கை; பரபரப்பு. பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கடைகள் மலையடிவாரம் பேருந்து நிலையம் அருகில் மற்றும் ரயில் நிலைய சாலையில் உள்ளன. இந்த கடைகள் பல்வேறு நபர்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. தற்போது தேவஸ்தானத்திற்கு கடைகள் உள்ள இடம் தேவைப்படுவதால் காலி செய்ய கோரி வாடகைதாரருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. காலி செய்ய மறுத்து கடைக்காரர்கள் நீதிமன்றம் சென்ற நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோயில் நிர்வாகம் கடைகளை பூட்டி சீல் இன்று வைத்தது. மேலும் பேருந்து நிலையம் அருகே இருந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகள் போலீஸ் பாதுகாப்புடன் இடித்து அகற்றப்பட்டன. கடைக்காரர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன நாகவேல் சொல்றது? நாகவேலு ஏப்பா, இவரை சேர்த்து போட்டோ எடுங்கப்பா.
சசியை மாத்தி அவ்வளவு சந்தோஷம் தான். எப்படின்னு பாருங்க.
என்னையும் சேர்த்து மாட்டி விடுங்கப்பா.
சீல் வச்சாச்சா?
ஆரையும்.
அவங்களுக்கு அப்பதான் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போக.
நிக்கிற மாதிரி போட்டோ.
நாலு கடை இந்த இன்னைக்கு மட்டும் பத்தொன்பது கடை தம்பி. நீங்க ஷேர் பண்ணியிருந்தீங்கல்ல தம்பி, அதை இன்னைக்கு ஃபுல்லாவே நம்ம எடுத்துட்டு போவோம். ஆ அடுத்த வேலை பகுதி இடிக்க மாட்டோம், மட்டும் இடிக்கும். ஏன்னா கோயில் பயன்பாட்டுக்கு இந்த இது தேவைப்பட்டதான் இடிக்கிறோம். மற்றெல்லாம் பூட்டி சீல் வச்சு ஆ வேலை பகுதி வேலை பகுதி போவோம், எல்லாம் சீல் வச்சு இது ஃபர்ஸ்ட் இடிச்சுட்டு நம்ம அந்த அங்கிட்ட சீல் தான் எடுத்துக்குவாங்க. சீல் தான் அங்கே வேணா ஜேசிபி சீல்.
வேகத்துல கழட்டுங்க தலைவா. இதை இடிச்சு இடிச்சு முடிக்கிறதுக்குள்ள நீங்க பண்ணுங்க, அவ்வளவுதான். இதுல நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நான் சாமி பாரு. சும்மா ஜேசிபி இங்கேயே வச்சுக்கோங்க. இந்த இதுல சுத்தம் பண்ணிட்டுங்க. இது ஒரு மணி நேரம்.